என் பெயர் யுக தீபன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்கால் வாழறிவார் நற்றார் துள்ளார் எனின் மலரிசை எய்மியாம் மாண்ணில் சிறந்த இட்டமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நன்று செய்தார்க்கு யாதும் இடும்பை இல்லை. இருள் சேரும் துயர் பொருள்சேர் பொருள் துறமாது பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யறிவு ஒழுக்கம் நெறியினால் நீண்டு வாழ்வார். தவம் கோம இல்லாதான் தலை சிறந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அன்றவன் தலை சிறந்த கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொழில் ஒளி நல்கி நின்றும் தன் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருநோய் நீண்டுவர் இலார் இருவரும் சேரார். வானின்று உலாவார் மண்ணின்று வரலார் யானிடம் என்று நின்ற பாது. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் நீர் நீர் வினை உண்ணின்று உதப்பு பசி. ஈயரின் உள்ளார் உழவார் பொருளறியும் ஆரே வளமென்று காண். கெடுப்பது கெட்டார்க்குச் சார்பாய் மற்றங்கு கெடுப்பது எல்லாம் அலை. சிசும்பின் துளியினும் நல்லார் மற்றங்கு பசும்புல் தடை காண்பரிது. ஈதென்று அமையார் உலகெலாம் யாரார்க்கும் மாதென்று அமையாது ஒழுகின். பகுத்தொடு பள்ளீர் ஓம்புதல் நல்குவர் தொகுத்தொழுது எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் சிறந்தது செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. வாய்மை எனப்படும் யாதெனின் யாதெனினும் தீமை இல்லாத சொல்வார். கேள்வி இகழ்ச்சி அகலும் கல்வி ஒருவற்கு மாடகம் மற்றவை அவை. தீயினால் சுட்டப்புண் உள்ளாற ஆகாது அனலினால் சுட்ட வடு. கண்ணன்ப ஏ என தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாரும் இனிது. மண் திறன் மாசிலன் ஆடர் அணிதிறன் நாகலன் ஈரல் இறார். இனிய உளவாக இனாத குழல் கனியிருப்ப காய்ப்பவர் தத்து. காலத்தின் செய்தல் நன்று சிறிது ஞானத்தில் ஞானம் பெருகி. தீயினால் சுட்டப்புண் உள்ளாற ஆகாது அனலினால் சுட்ட வடு. நன்றி மறப்பது நன்று நன்றாதல் அன்றே மறப்பது நன்று. அகழ்வாரைத் தாங்கினும் போல தன்னிகழ்வாரைப் பொறுத்தல் தலை. ஒழுக்கத்து இஃதார் பெருமை இது பத்து இனிய பணிவார் துணை. தீயவை தீய பிறா தீயவை தீயென மன்னிக்கப்படும். செவ்வைக்கு உணவினால் ஒரு சிறிது வைத்துத் தீய பெறும். எண்ணித் துணிதல் கடமை துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தரது கட்டணை தூறும் அறிவு. செய் செய்யாமல் செய்த உடைமைக்கு வையமும் மானமும் ஆற்றல் அரிது. யாகாவாராயினும் நாகாக்க காகாப்ப காகாப்ப சொற்றிற்கு பத்து. ஈன்ற பொழுதும் பிழைத்தூக்கும் தன்னாயினை சான்றோன் எனக் கேட்டுத் தார். உடுக்கை உடைந்தவன் கைபோல ஆங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு. எப்பொருள் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நோய் நாடி நோய் உள நாடி வலி தணிக்கும் வாத நாடி வாய்ப்பச் செயல். நிலையில் தெரியாது அடைஞான் தோற்றம் அழகில் ஞானப் பிரிவு. இறந்தார் இறந்தார் அணையாச் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும்.
மாடு.